வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். திருச்சி எஸ்ஆர்எம் ஹோட்டலை கையகப்படுத்துதல் மற்றும் மறு ஆய்வு குறித்து உச்ச நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் சையத் அகமது சவுத் விளக்கம். திருச்சி எஸ்ஆர்எம் ஹோட்டல் வழக்கு அக்டோபர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டது. உச்ச நீதிமன்றத்தின் அறிவுறுத்தலின்படி வாடகை தொகையில் பாதியை, அதாவது ரூபாய் இருபது கோடியை டெபாசிட் செய்ய உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே திருச்சி எஸ்ஆர்எம் ஹோட்டலுக்கு உத்தரவிட்டிருந்தது. வாடகை தொகை தொடர்பான சிவில் வழக்குகள் ஏற்கனவே திருச்சி மாவட்ட நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதை சுட்டிக்காட்டி திருச்சி எஸ்ஆர்எம் ஹோட்டல் நிறுவனம் ஒரு இடைக்கால மனுவை தாக்கல் செய்தது. மேலும், மதுரை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின்படி திருச்சி எஸ்ஆர்எம் ஹோட்டல் நிர்வாகம் ஏற்கனவே ரூபாய் ஏழு கோடியை டெபாசிட் செய்துள்ளது. இந்த சூழ்நிலையில் இந்த வழக்கு அக்டோபர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அக்டோபர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று எஸ்ஆர்எம் ஹோட்டல் நிர்வாகம் ரூபாய் இருபது கோடி செலுத்த தயாராக இருந்த நிலையில், அக்டோபர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உச்சநீதிமன்றத்தில் மனு மூலம் தெளிவுபடுத்த கோரியது. எஸ்ஆர்எம் திருச்சி ஹோட்டல் ஏற்கனவே ஏழு கோடி ரூபாய் செலுத்தியுள்ளதால் மீதமுள்ள பதிமூணு கோடி ரூபாயை செலுத்த வேண்டுமா அல்லது பதிமூணு கோடி ரூபாயை உச்சநீதிமன்ற பதிவேட்டின் பேரில் வைப்பு தொகையாக செலுத்த முடியுமா என்றும் மனுவில் கோரப்பட்டது. உச்சநீதிமன்றம் இந்த மனுவை அக்டோபர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஏற்றுக்கொண்டு அக்டோபர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விசாரணைக்கு பட்டியலிட்டது. ஆனால் அக்டோபர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் திருச்சியில் உள்ள எஸ்ஆர்எம் ஹோட்டலை நீதிமன்ற உத்தரவு இல்லாமல் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள போதிலும் வலுக்கட்டாயமாக கையகப்படுத்தியது. அக்டோபர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உச்ச நீதிமன்றம் திருச்சி எஸ்ஆர்எம் ஹோட்டல் வழக்கில் ரெண்டு நீதிபதிகள் அமர்வு மூத்த வழக்கறிஞர் சையத் அகமது சவுத் சமர்ப்பித்த ஆதாரங்களான தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் வலுக்கட்டாயமாக கையகப்படுத்திய காட்சி மற்றும் புகைப்படங்கள் ஆகியவற்றை ஆராயாமலே மனுவை தள்ளுபடி செய்ததாக உத்தரவிட்டது. இந்த நிலையில் மூத்த வழக்கறிஞர் சையத் அகமது சவுத் ஒரு மறு ஆய்வு மனுவை உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். ஒரு ஒப்பந்ததாரருக்கும் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்திற்கும் உடன்படிக்கையோடு உள்ள ஒரு பொது சொத்தில் பயணிகள் மற்றும் விருந்தினர்கள் தங்கியிருக்கும் திருச்சி எஸ்ஆர்எம் ஹோட்டலின் வழக்கு நிலுவையில் இருக்கும் பட்சத்தில் நான்கு நாட்களுக்கு முன்னராகவே வலுக்கட்டாயமாக பொது சொத்தை கைப்பற்றியது. இது குறித்து உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் சையத் அகமது சவுத் கூறுகையில், நியாயமான நடைமுறை மற்றும் சட்டத்திற்கு உட்பட்ட செயல்முறைக்கு ஆக்கிரமிப்பாளர் உட்பட அனைவரும் தகுதியானவர்கள் என்ற அடிப்படையில் திருச்சி எஸ்ஆர்எம் ஹோட்டல் உயர் நீதிமன்றத்தையும் உச்ச நீதிமன்றத்தையும் அணுகியது. இந்த ஒற்றை அடிப்படையில் மட்டுமே நாங்கள் மறு ஆய்வு மனுவை தாக்கல் செய்துள்ளோம். தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் வலுக்கட்டாயமாக காவல்துறை உதவியுடன் திருச்சி எஸ்ஆர்எம் ஹோட்டலையும் அதன் உடைமைகளையும் கையகப்படுத்திய விதம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை மீறிய பல விஷயங்களை பேசுகிறது. தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் பலவந்தமாக திருச்சி எஸ்ஆர்எம் ஹோட்டலையும் உடைமைகளையும் கையகப்படுத்தியுள்ளது. குத்தகை ஒப்பந்தத்தின்படி ஹோட்டலில் உள்ள பொருட்களை வெளியே எடுக்கக்கூட அனுமதிக்கவில்லை. இது இந்திய அரசியலமைப்பின் ஆர்டிகிள் பதினாலு, பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஒன்றாவது பிரிவுகளில் வழங்கப்பட்ட பாதுகாப்பிற்கு மாறாக செயல்பட்டுள்ளதாகும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காமல் சட்டத்தை மீறி தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் பொது சொத்தை விருந்தினர்கள் தங்கியிருக்கும் போதே அபகரித்தது போல் நடந்து கொண்டதே இந்த சீராய்வு மனுவின் நோக்கம். தேவைப்படும் பட்சத்தில் இதற்கு பிறகு சீராய்வு மனு தாக்கல் செய்யவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். சீராய்வு மனு விசாரணையில் உச்ச நீதிமன்றத்தின் மூன்று மூத்த நீதிபதிகள் அமர்ந்து இரண்டு நீதிபதிகளின் முடிவை மறு ஆய்வு செய்வார்கள் என்று கூறினார். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.